செம்பாக்கம் பகுதி தமுமுக மமக சார்பில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் செம்பாக்கத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மக்கள் தாகம் தீர்க்கும் ஐ முகமது பவாஸ்கான் அவர்களின் நினைவு தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் ஹுசைன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் எம் யாகூப் எம்சி அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், ரோஸ்மில்க், தண்ணீர் பழம், வெள்ளரிக்காய் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் எம் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் எம் சபியுல்லா, மாநில எம்டிஎஸ் பொருளாளர் ஏ ஆசிக் ஹமீது, மாவட்ட துணைச் செயலாளர் OKN Abdul Kader, B Shahul Hameed, I Jamal மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள், செம்பாக்கம் பகுதி நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் கலந்து கொண்டார்கள்.
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் தாக்கத்தின் மக்களை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய தலைவர் பிரம்மாண்ட முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல செம்பாக்கம் பகுதி கழகத்தின் சார்பாக எல்லாம் மீட்டெடுத்த இயக்கம்தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். எங்களை ஆர்வம்
ஈடுபட்டாலும், போராட்ட களத்திலே முன்னிலையில் நின்றாலும், தாகம் தீர்க்கக்கூடிய தண்ணீர் பந்தல்களை, மோர் நீர் பந்தல்களை திறங்கள் என்று பேராசிரியருடைய உத்தரவுக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்பட்டு மக்களுக்கு பணியாற்றி வருகின்றோம். தாம்பரம் தொகுதியில்
அம்மா, அங்கே வாங்க, அங்கே வாங்குங்க அம்மா, அங்கே வாங்குங்க. அண்ணா, நீங்கள் எப்படி வாங்கண்ணா, எப்படி வாங்க, எப்படி வாங்க.
ஒரு பக்கம் லைனா அனுப்புங்கண்ணா. அந்த பக்கம் லைனா. கிளாஸ் கொடுக்காதண்ணா, கிளாஸ் கொடுக்காதண்ணா. அண்ணா, கிளாஸ் கொடுக்காத. அந்த பக்கமா போ. எல்லாம் அந்த பக்கம் நிற்கிறாங்க.
அண்ணா, கொஞ்சம் போயிட்டு வந்தேண்ணா.
வாங்க வாங்க வாங்க. தம்பி, உள்ள போடா, உள்ள போடா. குடுறா குடுறா, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ள போய் குடுறா.
ஆர்ப்பாட்டம் இருக்கு.